குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஐயா. நான் ஏற்கனவே நான் ஒரு முறை satori attend பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. எனக்கு மறுபடியும் satori attend பண்ணணும் என்ற ஒரு உள்ளுணர்வு வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மனிதன் எத்தனை தடவை தான் satori attend பண்ணலாம்? நான் மறுபடியும் வந்து அதை நான் அட்டன் பண்ணலாமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம். சடோரிங்கிறது எத்தனை தடவை தான் அட்டன் பண்ணலாம் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. satori அட்டன் பண்ண கர்மயோகிகள் வருவாங்க பார்த்துருக்கீங்களா, தொடர்ந்து வந்து சேவை பண்ணுவாங்க, அதுலேயே அவங்க வந்து கரைவாங்க. satori அப்படிங்கிறது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய எமோஷனல் டேட்டா வெளியெடுக்கிறது தான். அது எத்தனை தடவைங்கிறது பர்சனுக்கு பர்சன் மாறுபடும். நார்மலாக ஒரு 1 இயரோ இல்லை 2 இயருக்கு ஒருக்கா நீங்கள் ரெஃப்ரெஷ் கோர்ஸ் அட்டன் பண்ணிக்கிங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா வீட்டில் வந்து நான் ஏற்கனவே வீட்டை நான் கூட்டியிருக்கிறேன், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மீண்டும் நான் வீட்டை கூட்டலாம் அப்படிங்கிறத பொறுத்தா இது. வீடுங்கிறது குப்பை வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஜன்னல் கதவுகளை திறந்து வச்சாலும் சரி, இல்லை ஜன்னல் கதவை சாத்தி வச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போயிருந்தாலும் திரும்பி வந்து ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா குப்பை ஏறிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம மனசும் அதே மாதிரி தான். மனசுக்கு நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து டிப்ரெஸ் ஆகினாலும் சரி, இல்லை எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் கூட மனதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு இது கிரியேட் ஆகிட்டே இருக்கும், தூசு படிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மனதில் படிந்த தூசுகளை வெளியே எடுத்து கூட்டி சுத்தம் பண்ணி மாவு போட்டு கழுவி விட்டு வைக்கிறது தான் சடோரிங்கிறது. அதை பர்சனுக்கு பர்சன் மாறுபடும், அவங்க வாழ்க்கை முறை அவங்களோட இதை பொறுத்து மாறுபடும். உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லுது மறுபடியும் satori அட்டன் பண்ணணும்னு சொல்லுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு satori அட்டன் பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.